முதலாவது விஷயம் என்னன்னா, நல்லா கவனிச்சுக்கங்க. ரைட், அழகா சொல்லித்தாரேன். நாங்க முதலாவது ஒரு உலோகத்தை எடுக்கிறது. நல்லா கவனிங்க, இங்கே உலோகம், முதலாவது உலோகத்தை எடுப்போம். இதை கவனிங்க, அப்புறம் எழுதலாம். எனது ஒரு டாக்குன்னு சொல்லி தானே உங்களை எழுத வைக்கிறேன். உலோகத்தை நாங்க வாயுநிலை அணுவா மாத்துவோம். உலோகத்தை நாங்க வாயுநிலை அணுவா மாத்துவோம். திருப்பி ரெண்டாவது ஸ்டெப் வந்து அலோகம். அலோகத்தையும் நாங்க வாயுநிலை அணுவா மாத்தணும். அப்புறம் உலோகத்தை நீங்க மாத்துவீங்க கற்றையனா, எல்லாமே வாயுநிலையினே. அலோகத்தை மாத்துவீங்க அன்னையனா. இந்த அன்னையன் கற்றன் ரெண்டையும் சேர்த்து சாலகத்தை உருவாக்குவீங்க. சரியா இல்லையா? அன்னையன் கற்றன் ரெண்டையும் சேர்த்து சாலகத்தை உருவாக்குவீங்க. ரைட், கொஞ்சம் கவனிங்க. இப்ப என்ன கதை சொன்னாங்க? ஒரு உலோகம் காணப்படுறாரு, உலோகத்தை வாயுநிலை அணுவா மாத்துனீங்க. அலோகம் காணப்படுறாரு, அலோகத்தை வாயுநிலை அணுவா மாத்துனீங்க. திருப்பி உலோகத்தை வாயுநிலை கற்ற என்ன மாத்துறீங்க, அலோகத்தை வாயுநிலை அண்ணா என்ன மாத்துறீங்க, ரெண்டையும் சேர்ந்து சாலகத்தை உருவாக்குறீங்க. இப்ப கொஞ்சம் கவனிங்க. ரைட், இது ஒரு பாதை. இந்த சாலகம் வர்றதுக்கு இது ஒரு பாதை. இதை நாங்க பாதை பின்னு எடுக்கிறது. இது இல்லாம இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு, கவனிங்க. இந்த இவங்க இதை எடுப்புமே இருக்காரு, இந்த ரெண்டு பேரும் எங்களுக்கு உலோகத்தையும் அலோகத்தையும் அதண்ட மாற்றேட்டு வடிவத்துல இருந்து, சரியா, மாற்றேட்டு வடிவத்துல இருந்து கலப்பதன் மூலம் நீங்க இங்கே இவரை உருவாக்கலாம். இது பாதை ஏன்னு வைங்களே. மாற்றேற்று வடிவத்திலிருந்து தேவையானது உற்பத்தி செய்யறது தோன்றல். அப்ப இதுல உங்களுக்கு தோன்றல் வெப்ப உள்ளுறை மாற்றமும் தேவைப்படும். சரியா இல்லையா? இப்படிதான் நாங்க ஒரு சாலக சக்தியை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் மைண்ட் மேப் உருவாக்குகிறது. சரி, இப்ப நம்ம மெக்னீசியம் தொடர்பான சாலக சக்தியை இந்த மைண்ட் மேப் வச்சு உருவாக்கும். இதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப்ஸை நீங்க சரியா ஃபாலோ பண்ணணும், கவனிங்க. முதலாவது ஸ்டெப் என்னது? உலோகத்தை வாயுநிலை அணுவா மாத்துறது தான் முதலாவது ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் என்னது? அலோகத்தை வாயுநிலை அணுவா மாத்துறது. மூணாவது ஸ்டெப் உலோகத்தை வாயுநிலை உலோக அணுவை கற்றையனா மாத்துறது. தேவையான 1 2ங்கிறத மாத்திக்கலாம் 3 வரைக்கும். வாயுநிலை அந்த அலோக அணுவை தேவையான அன்னையனா மாத்திக்கிறது. இவங்க ரெண்டு பேரையும் மிக்ஸ் பண்றது. அல்லது இவங்களை நாங்க சொல்றது மாற்றேற்று வடிவங்கள். 6 ஸ்டெப்ஸ் இதுல அடங்குது. இதையும் நீங்க பார்த்துக்க கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு நாங்க போனேபர் சைக்கிள்ஸ் வரைஞ்சிருக்கோம், வெப்ப உள்ளுறை வரைபடங்கள் வரைஞ்சிருக்கோம். தயவு செஞ்சு அந்த சாலகம் தொடர்பான ரைட் வினாக்களை செய்யாட்டியும் பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷத்துக்கு கேள்வி விடுன்னு சொல்லி ரிவிஷன் பண்ணி வச்சுங்க, ரொம்ப உதவியா இருக்கும். ரைட், இதை பத்தி ஒரு எஸ்ஏ கேள்வி ஒன்றும் வர பேப்பர் கிளாஸஸ்ல உங்களுக்கு போடப்படும். எனவே கொஞ்சம் கவனமா வேலையை செய்யுங்க இதுல. சரி, இப்போ நாங்க பார்ப்போம் இதுல என்ன அமைப்புன்னு சொல்லி. ரைட், கொஞ்சம் கவனிங்களே. இப்ப இப்ப எங்களுக்கு மெக்னீசியம் புளோரைட் சாலக சக்தி தான் கண்டுபிடிக்கணும். MgF2 solid. இப்ப இந்த மெக்னீசியம் புளோரைட் சாலக சக்தியை கண்டுபிடிக்கக்குள்ள முதலாவது விஷயம் என்னன்னா, மெக்னீசியம் சாலிட்ங்கிறவரையும் F2 கேஸ்ங்கிறவரையும் கலந்து, அதாவது இவங்களோட மாற்றேற்று வடிவங்கள், அதாவது இயற்கையில இவங்க காணப்படுற உறுதியான வடிவங்களை தான் நாங்க மாற்றேற்று வடிவங்கள்னு சொல்றது. முதலாவது ஸ்டெப் செய்ய சொன்னேன், உலோகத்தை அயனா மாத்த சொல்லி, சாரி உலோகத்தை வந்து வாயுநிலை அணுவா மாத்த சொல்லி, அப்ப எம்ஜி கேஸ். இப்ப இங்க ஒரு விஷயம் இருக்கு, ரைட்? நான் சொன்னேன், இப்ப இந்த கிழமை உங்களுக்கு இந்த எனர்ஜெட்டிக்ஸ்ல காணப்படுற அவ்வளோ வெப்ப உள்ளுறை மாற்றங்கள் தொடர்பான விளக்கங்கள், ஒரு சமரி விளக்கம் தாரேன்னு சொல்லி, ரைட்? இங்கே மெக்னீசியம் சாலிட் கேஸா போறது வந்து ஒண்ணு அணுவாதல்னு சொல்லலாம், சரியா? யாதேனும் பௌதிக நிலையிலிருந்து வர்றது அணுவாதல்னு சொல்லலாம், அல்லது சாலிட் கேஸ் அந்த பௌதிக மாற்றத்தை பார்த்து பதங்கமாதல்னு சொல்லலாம், ரைட்? அது ரெண்டு வேர்டும் இங்க பொருந்தும். இதுல இந்த மெக்னீசியம் கேஸ்ல இருந்து நம்ம என்ன செய்யறதுன்னா, ரைட், அடுத்து மெக்னீசியம் பிளஸ் உருவாக்கிட்டு போகலாம். அப்ப நம்ம ரெண்டாவது இங்கே வந்துட்டோம் தானே, ஃப்ளோரின். ஃப்ளோரின் எடுத்தீங்கன்னா ஃப்ளோரினை நாங்க 2F கேஸா மாத்துறது, ரைட்? இப்ப இங்க என்ன விஷயம் நடந்திருக்கு? இங்க நடந்த விஷயம் என்னன்னா, ஃப்ளோரின் பிணைப்பு பிரிகை விளங்குதா? பிணைப்பு பிரிகை. இந்த பிணைப்பு பிரிகைக்கும் அணுவாதலுக்கும் மெயின் டிஃபரண்ட் ஒன்று இருக்கு. அது இந்த கிழமை உங்களுக்கு விளங்கப்படுத்தி தரப்படும். இது பிணைப்பு பிரிகை, ரைட்? அப்படி விளங்கப்படுத்தி சம்மரி பண்ணதுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டா கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா சாலகம் தொடர்பான வினா ஒரு டாக்கெட்னு இப்போ உங்களுக்கு அறிவுரை வழங்கியாச்சு. அவர் 2F, சரியா? அதாவது இவரோட பிணைப்பு பிரிகை. அப்புறம் 2F case வந்து வந்துட்டாரு. இங்க பாருங்க, எம்ஜி கேஸை எம்ஜி பிளஸ் கேஸா மாத்தலாம், இவரை Mg2+ கேஸா மாத்தலாம் கேஸ். திருப்பி இந்த 2 ஃப்ளோரின் கேஸை என்ன செய்வீங்க நீங்க? F- கேஸா மாத்திட்டு திருப்பி இவரை எங்களுக்கு ரைட் F- கேஸா மாத்தினா போதும். என்ன எங்களுக்கு இது கவனிங்களே, இவரை நாங்கள் ஃபுல்லாக கொண்டு வருவோம் இது வரைக்குமே, சரியா? இவரை 2 F- கேஸா மாத்தினா போதும். அதாவது ஒரு ஆள் அப்போ தர ரெண்டு ஆள் பெருக்கப்படுது. இந்த கற்றைன் அன்னைன் ரெண்டையும் சேர்த்து இதை நம்ம உருவாக்கலாம், சரியா இல்லையா? சொன்னதுங்களே. அப்ப இதுல கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா, இப்ப நாங்க ஏபின்னு சொல்லி வந்து பிரிச்சோம் தானே, ஏபின்னு சொல்லி உங்களுக்கு விளங்கணும். இந்த பாதை நாங்க வரைஞ்ச பி பாதை, சரியா இல்லையா?
இந்த பாதை வரைஞ்ச தனிப்படி ஏ பாதை. இந்த ஏஎம்பியை சமப்படுத்தி நீங்க விஷயத்தை எடுத்துக்க தான் இருக்கு. ஆனா எனக்கு கொஞ்சம் விஷயங்கள் இருக்கு. என்னன்னா இதுல புளோரின் பிணைப்பு பிரிகை ஒண்ணு, இதுல புளோரின் இலத்திரன் நாட்டம் தானே. அப்ப இதை நாங்க சொல்றது அணுவாதல் அல்லது பதங்கமாதல். இத முதலாம் அயனாக்கற் சக்தி, இது ரெண்டாம் அயனாக்கற் சக்தி, இது பிணைப்பு பிரிகை, இது வந்து முதலாம் இலத்திரன் ஏற்றல். ஆனா முதலாம் இலத்திரன் ஏற்றல் இங்க ரெண்டு தடவை நடந்திருக்குங்கிறத நீங்க விளங்கிக்கணும். அப்ப கணக்குல என்ன செய்யணும்? டெல்டா HEG1 தந்தாங்கன்னா ரெண்டால நீங்க பெருக்கி இருக்கணும் அந்த பெருமானத்தை. விளங்குனிஷா? இது எங்களுக்கு சாலக உருவாக்கம், இது வந்து டெல்டா H formation. விளங்குனிஷா இல்ல? நியம தோன்றல். இப்போ உங்களுக்கு கிளியர். இங்க எது தேவைப்படாதுன்னு தானே கேட்டிருக்காங்க. புளோரின் கேஸ் நியம முதலாம் இலத்திரன் ஏற்றல், ரைட், சரின்னு போடுங்க, தேவை. மெக்னீசியம் அணுவாதல் தேவை. அப்ப மெக்னீசியம் அணுவாதல் அது பக்கத்துல எழுதுங்க, மெக்னீசியம் பதங்கமாதல். அப்படி தந்தாலும் உங்களுக்கு சரியாது, டக்குன்னு எழுதுங்க. மெக்னீசியத்தின் பதங்கமாதல். மெக்னீசியத்தின் நியம இரண்டாம் அயனாக்கல் வெப்ப தேவைப்படும். புளோரின் கேஸின் நியம இரண்டாம் இலத்திரனேற்றல், அதாவது நியம இரண்டாம் இலத்திரனேற்றல் என்னது? F2- 1 உருவாக்குறது. இங்க F2- 1 உருவாக்க இயலுமா எங்களுக்கு? சாத்தியப்படாது. ஏன்னா இது ஒரு கருதுகோளா என்ன இருக்கும், அப்ப அது எங்களுக்கு தேவைப்படாது. வேற கண்டிஷன். ஏன்னா 2p6ஓட எங்களுக்கு முடிஞ்சு போயிருது புளோரின் இலத்திரன் நிலைமை. இப்போ அதுக்கு மேல அவருக்கு சக்தி மட்டும் இல்லை, இன்னொரு இலத்திரனை வாங்கிக்கிறதுக்கு. எனவே F2- இல்லை. அவ சும்மா இதுக்கு கண்டுபிடிச்சிக்கலாம், ஜெனரல் தெரிஞ்சாலும் செஞ்சிடலாம், நல்லது இல்லை. புளோரின் புளோரின் நியம பிணைப்பு பிரிகை. சரி, இந்த இருக்காரு புளோரின் புளோரின் நியம பிணைப்பு பிரிகை, ரைட். என்ன செய்றீங்கன்னா இதை கொஞ்சம் ஃபாஸ்ட் எழுதிடுங்களே, குயிக்காக எழுதிடுங்க. இப்போ எல்லாம் விளங்குது, ரைட், டக்குன்னு எழுதிருங்க.